Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவரைக்காய் சாம்பார் செய்யலாம். அதுக்கு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், புளி கரைச்சி வச்சு வச்சுருக்கேன், அவரைக்காயும் வெங்காயமும் அரிஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, சாம்பார் பொடி, நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன், உப்பு தேவையான அளவு உப்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வேக வச்ச பருப்பில் அவரைக்காயும் வெங்காயமும் போட்டுக்கோங்க. கரைச்ச புளியை இதில் ஊற்றிக்கோங்க. சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. குக்கர் மூடி வச்சு 2 விசில் விட்டு இறக்கணும்னா அவரைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடும். குக்கர் மூடி வச்சாச்சு. நம்ம 2 விசில் வந்தோடனே இறக்கிக்கலாம். 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்துருச்சு. நாம் இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவரைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். அவரைக்காய் சாம்பார் தயார். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.